ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Fish Cutting video பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன். இந்த மீன் பார்த்திங்கன்னா குழம்புக்கும் சரி வறுக்கிறதுக்கும் சரி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மீனை வந்து எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி தான் எல்லா மீனுமே கட் பண்ணுவேன். கத்திரிக்கோலை கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்ற மீன் கம்பேர் பண்ணும்போது இந்த மீன் வந்து சைடில் இருக்கிற முள்ளும் சரி உள்ளே இருக்கிற முள்ளும் சரி ரொம்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். சாப்பிடும் போதும் பார்த்து சாப்பிட்ணும், சைடில் க்ளீன் பண்ணும் போதும் பார்த்து க்ளீன் பண்ணணும். இப்போ கத்திரிக்கோலாலே எல்லா முள்ளையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்தமாரி கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மேலே வந்து குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக பெறால் இருக்கும்ல, அதை வந்து இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். பெறால் க்ளீன் பண்ணுறதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இதுமாரி கடையில் விற்கிது, வாங்கிக்கோங்க. நீங்கள் கத்தியில் அரியாமனையில் வச்சு க்ளீன் பண்ணுறதை விட இதில் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா க்ளீனாகவும் வந்துடும் எல்லாமே. இப்போ ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம் அரியாமனையில். நீங்கள் நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சுருந்தா கூட அதில் கூட கட் பண்ணிக்கலாம். தலையை கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற குடல் எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். இதை அப்படியே நீட்டாகவும் போட்டுக்கலாம். இல்லை இது துண்டு துண்டாக கட் பண்ணுறதுனால துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மீன் வந்து ஃபுல்லாக முழுசாக போட்டுக்கிறேன், பாதி மீன் மட்டும் கட் பண்ணி போட்டுக்க போகிறேன். இந்தமாரி தான் எல்லா மீனுமே க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ தலையில் வந்து சைடில் ரெட் கலரில் இருக்கும்ல, அதையும் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை சைடில் இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். இந்தமாரி தான் எல்லா மீனுமே நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நான் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், முழு மீனில் வந்து இதுமாரி கோடு போட்டிங்கன்னா உள்ளே அழகாக காரம் தான் இறங்கும். இங்கே பாருங்கள், மீன் எல்லாமே அழகாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இந்த மீன். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் வந்து மீன் எடுத்து போட்டுக்கலாம் வறுக்கிறதுக்கு. வறுக்கிறதுக்கு வந்து முழு மீன் தான் போட்டிருக்கேன் நான். முழு மீனாக போடும்போது இதுமாரி கோடு கோடாக போட்டிங்கன்னா உள்ளே அழகாக காரம் இறங்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகா பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஹாஃப் லெமன் ஜூஸ், இது கூட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணாமல் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மீன் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுன்னு விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் தோசைக்கல்லில் எண்ணெய் வச்சு அழகாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் நம்ம. இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு அரை மணி நேரம். தோசைக்கல்லில் வச்சு சூப்பராக Fish Fry பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான Fish Fry வந்து ரெடியாக இருக்குது. ரசம் சாதம் கூட, கிள்ளி போட்ட சாம்பார் கூட சாப்பிட்றதா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்தமாரி மீன் வாங்கி சமைச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.